பள்ளிக்கூடத்து கிளாஸுகளில் வகுப்புகளில் ஆசிரியர்கள் மாணவர்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை எல்லாம் டிசைன் டிசைனாக இருக்கும். இப்போ நிறையா மாறிடுச்சு. இப்போ வாத்தியார் தண்டனை கொடுத்துறான் பையங்க, அது வேறு விஷயமா இருக்குது. நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் அந்த தண்டனையே நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நமக்கு இந்த மான உணர்வு இருக்கும்போது அடுத்து தப்பு செய்யக்கூடாதுன்னு தோணும். எங்கே நான் படிக்கிற போது வாத்தியார் இருந்தா என்ன பண்ணுவாருன்னா, சேட்டை பண்ணாமல் பேசுனான்னு சொன்னால் அப்படியே பையனை தூக்கி கேர்ள்ஸ் கூட உட்கார வச்சுருவார். கேர்ள்ஸ் சீட்டில் மத்தியில் உட்காந்துருப்பான், ரெண்டு பக்கம் ரெண்டு பிள்ளைகள் இருக்கும். என்ன பண்ணுவான், இப்படியே சாயங்காலம் வரைக்கும் இப்படியே உட்காந்துக்க வேண்டியது, ஆட முடியாது, அசைய முடியாது. அப்படி நாங்கள்லாம் வெக்கப்பட்டு வேதனைப்பட்டிருக்கோம். அப்படி வாய்ப்பு வந்துடப்படாதப்பா, அங்கே தூக்கி வச்சிருவாங்கப்பான்னு கிண்டல் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வேறு மாதிரி இருக்க வேண்டாம், அப்படி தானே கொடுக்க முடியாது. இது மாதிரி தண்டனை கொஞ்சம் வேடிக்கையாக பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. இந்த இங்கிலாந்தில் வகுப்பில் பேசுகிற பையன், சேட்டை பண்ணுற பையன் என்ன பண்ணுவாங்களான்னா, அல்லது ஒழுங்காக படிக்காத பையனுக்கு ஒரு பேப்பரை சுருட்டி தலையில் ஒரு கேப் மாதிரி வச்சு விட்ருவாங்க. அப்படி நீளம் ஒரு கோமாளிக்குள்ள மாதிரி இருக்கும் அந்த பேப்பர். அந்த சைஸ் பேப்பரை அதுக்கு என்ன சொல்லுவாங்க, வச்சுட்டு உட்காந்துருக்கான்னு சொன்னால் வெக்கப்பட்டு உட்காந்துருப்பான். அது வச்சா ஃபூல்னு அர்த்தம். அதுக்கு ஃபூலுக்கு வைக்கிற கேப் தான் fool's cap. Fool's cap, F O O L double அப்புறம் அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ், ஃபூல்ஸ் கேப்புங்கிறது பின்னால் அப்படியே மருவி ஃபுல் ஸ்கேப் ஃப்புல் ஸ்கேப் பேப்பர்னு வந்துருச்சான் என்று ஒரு வழக்கு இருக்கிறது. ஃபுல் ஸ்கேப் பேப்பர் வந்த கதை இந்த ஃபுல் ஸ்கேப்லேருந்து வந்திருக்கலாம் என்று அறிஞர்கள் சொல்கிறாங்க. இப்படி எத்தனையோ சொற்கள் ஆங்கிலத்திலையும் வந்திருக்குது.